வீட்டுக்காரர் வீட்டுல இருந்தா எப்ப பார்த்தாலும் சண்டை போடணும்னே தோணுது. அதே அவங்க வேலைக்கு போயிட்டா எப்படா வீட்டுக்கு வருவாங்கன்னு தோணுது. இது என்ன மானங்கிட்ட மைண்டா இருக்கு.
ஏங்க, உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமானவங்க இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
அது ரொம்ப சிம்பிள், அன்மேரிட்னு சொல்லுவாங்க.
உனக்குலாம் கொஞ்சமாச்சும் நாங்க வந்திருக்கோம்னு சந்தோஷமா இருக்கா? அந்த ஆளை பாரு, குழந்தை குட்டியோட எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு.
சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசாத. அவன் உங்களை வழி அனுப்ப வந்திருக்கான், நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போக வந்திருக்கேன்.
சாரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
ஹாய் கைஸ், நைட்டு ரெண்டு மணி ஆச்சு. எனக்கு இப்போதான் தெரியுது இந்தியா எவ்வளோ அன்சேஃபாக இருக்குன்னு. இந்த ராத்திரியில் தனியாக நடந்து போகிற எனக்கே இவ்வளோ பயமாக இருக்குன்னா, நான் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறேன், அவளுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும்.
திருப்புடி, நல்லா திருப்பு.
முடியலடா, வலிக்குதுடா, முடியல.
திருப்பு. இப்ப லெஃப்ட் ரைட் நல்லா திருப்பு.
முடியலடா, ஆ வலிக்குது.
இவ வேற மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கா.
யாரு?
வர வர ஒயின் ஷாப்ல பீர் கூலிங்காவே இருக்க மாட்டேங்குது. இருங்கடா, உங்களை உணவு பாதுகாப்பு துறையில புடிச்சு கொடுக்குறேன், அப்பதான் அடங்கு.
பாட்டில் ஒழுங்கா புஷ்ணு போடா.
தீபகே.
அப்பா
பீர்லாம் கேட்க மாட்டேன் தீபக்கே. கட்டிங்க்கு ஒரு அஞ்சு ரூபா குறையுது, ஒரு அஞ்சு ரூபா இருந்தா கூட.
என்னப்பா?
சாரி தீபக்கே.
பா, கை ரெண்டு பிஸியா இருக்குப்பா, பாக்கெட்ல காசு இருக்கு, நீ ஏத்துக்கோ. பா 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 பா.
என்ன தீபக்கே, மேல ஒண்ணுமே இல்ல?
மேல இல்லப்பா, கீழ இருக்குது.
ரொம்ப டாய்ஸ் தீபக்கே.
சரி வரேன்ப்பா, வந்துட்டேன்.
எங்கடா போன இவ்வளவு நேரம்? டேய் உன்னதான்.
இருடா.
டேய் ரெண்டு பீர் வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடா?
டேய் பீரு கூட வாங்கிட்டேன்டா. ஒயின் ஷாப் வந்தாலே அஞ்சு குடு பத்து குடுன்னு கேட்டு பிச்சை எடுத்து டார்ச்சர் பண்றானுங்கடா.
இவனுங்கெல்லாம் எவன்டா உள்ள விட்டது? இந்த மாதிரி ஆளுங்களால நம்மளால நிம்மதியா குடிக்கவே முடியலடா. அச்சு தொத்த வேண்டியதானே, நீ எதுக்குடா காசு குத்த?
நானே ஆச்சு தொத்தலாம் தான் மச்சான் நினைச்சேன். என்ன பண்றது, கேட்டது உங்க ஒப்பனாச்சே.
சார் ஒரு அஞ்சு ரூபா இருந்தா தாங்க sir.
A few moments later.
Naina,
அறிவே இல்லையா உனக்கு? வண்டி எப்படி வச்சு வச்சுட்டு வந்திருக்கு? ஓட்ட தெரியுமா தெரியாது? அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு போற?
ஏன் என் தங்கச்சி பிடிச்சி திட்டிட்டே இருக்க?
ஏன்னா வண்டி எடுத்துட்டு வந்துட்டாடா.
கார் தானே, கார் போனா போயிட்டு இது எதுவும் ஆகல, பரவாயில்ல இருக்கட்டும்.
இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு வாங்கின வண்டிடா.
என்னது ஏன் வண்டியா?
ஆமா, உன் வண்டி தான் இஷ்டம்.
ஏன் வண்டியா?
ஏய், எத்தனை நாள் அந்த பழக்கம்? என்ன திருத்தனம் பண்றியா? தொலைச்சிடுறேன் தொலைச்சு.
பசங்க இந்த காலத்துல எவ்வளவு திருட்டுத்தனம் பண்றாங்க தெரியுமா? பயமா இருக்கு.
ஏய், நம்ம சின்ன வயசுல பண்ணாததா?
அந்த காலத்துல எங்க அப்பா பாக்கெட்ல இருபது ரூபா எடுத்தேன். ரெண்டு நாளா தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கண்டே பிடிக்கல. ஐயோ,
நான் என்ன பண்ண தெரியுமா? நம்ம வீட்டுக்கிட்ட அஜ்ஜி கடை இருந்தது. எவ்ரி டைம் போகும்போது தேன் மிட்டாய் திருடி திருடி சாப்பிட்டுனே இருந்தேன். அந்த பாட்டி கண்டே பிடிக்கல கடைசி வரைக்கும்.
இதெல்லாம் என்ன, எங்க அம்மா கிச்சன்ல கடு டப்பால ஐநூறு ஐநூறு ரூபா வந்து சேர்த்து வச்சிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு வாரம் ட்ரீட்டு மாமாதா.
இதெல்லாம் விட இப்ப ரீசெண்டா நடந்த சம்பவம் ஒண்ணு இருக்கு. போன மாசம் இதோ தீபாவோட ஒரு நகைய பீரோ லாக்கர்ல இருந்து அவளுக்கே தெரியாம எடுத்து எனக்கு தேவையான செலவெல்லாம் முடிச்சுட்டு அவளுக்கே தெரியாம உள்ளே வச்சுட்டேன். அதை கூட இந்த லூசு கண்டுபிடிக்கல.
கொம்ப இறங்கிடுவா, கொம்ப இறங்கினா
நமக்கு பால் தான்.
டேய், எதுக்குடா என் நம்பர் பிளாக் பண்ண நீ?
எதுக்குடா நீ என்னை கரிப்புட்டானது?
ஏடா என் நம்பர் பிளாக் பண்ணிட்டு மாதிரி நீ வெளியே நிடுவேன்னா?
எல்லாமே குப்பை, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன். வெளியே போடா, கெட் அவுட், போடா வெளியே.
என்னடா மச்சான், ஹெச்ஆர் ரேவதி மேம் முன்னாடி உன்னை அந்த கிளி கிளிக்கிறான். இதே என்னெல்லாம் கிழிச்சிருந்தா தூக்குலயே தொங்கி இருப்பேன். உனக்கு ரோசமே இல்லையாடா?
யாருக்குடா ரோசம் இல்ல? நானே இவனுங்கிட்ட வாங்குற சம்பளத்தை வச்சு தான் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன். அது இல்லாம கமிட்மெண்ட்லாம் சரி பண்ணிட்டு இருக்கேன். வேலையும் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது மச்சான்.
இருந்தாலும் இவ்வளவு பொறுமையா இருக்கக்கூடாது மச்சான்.
யாரா பொறுமையா இருக்கா? ஆபீஸ்ன்றனால தான் அவன் தொகுறான். இதுவே எங்க ஏரியால மட்டும் செஞ்சிடம் பாரு அவனை.
மச்சான், ஹெச்ஆர் சார் பத்தி என்னமோ சொன்னியே, என்னடா சொன்ன?
ஏய், யாரா சாரு? அவனை சாரு முறைலாம் சொல்லு இருக்காத. அம்மால அவன் தனியா மாட்டினான்னு வை, அத்த அவன் அங்கேயே போட்டுருவேன்.
Deepak, what is the meaning of ஆத்தா?
He speaking about your mummy sir.
My mummy?
Yes sir.
ஆத்தா உனக்கு வேலை இல்ல, வெளியே போடா.
Sir.
Get out.
Sir, my promotion sir.
ஆத்தா நீ வெளிய போடா.
Sir, what I am doing sir?
See this.
மச்சான், எச்ஆராடா அவன், எச்ச குடி நாய்டா அவன், எய்ட்ஸ் வந்தான்டா சாவான். ஆத்தா
டீ குடுறா மச்சான்.
ஆத்தா செஞ்சிட்டல.
ஆன்லைன்ல நேர்ல போயோ என் ஜெட்டியை நானே வாங்கிக்கிறேன். எல்லா ஜெட்டியும் ஒரே கலர்ல வாங்கி வச்சிருக்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரே ஜெட்டி தான் வச்சிருக்கான்னு நினைச்சுக்க மாட்டாங்க.
இரு இரு, உன்னோட ஜெட்டி நான் இல்லாம வேற யார் பார்க்க போறா?
வேர்ல்டு மங்கு உலகு
உலகு சார். வணக்கம் சார். இன்னைக்கு வந்து பிப்ரவரி பதிமூணு, அதாவது உலக வானொலி தினம். நம்ம டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடிக்கிறது சரியா தவறா, குடிக்கிறதுனால என்ன கிடைக்குது?
எங்களுக்கு வந்து இருக்கிற லோக்கல் சரக்கு தான் கிடைக்குது. தம்பி, நீங்க என்ன சரக்கு குடிக்கிறீங்க? ஜுனோவா?
சார், இப்ப நான் நேரடியா உங்க லைனுக்கே வந்துடுறேன்.
ஒரு கட்டிங் தான் இருக்கு, ஒரு அறுபது ரூபா மட்டும் எடுத்து வந்துருங்க.
அப்படிதான் இருக்கும். இப்ப நீ பேசுற பேச்சுல அவன் குடிப்பழக்கத்தையே விட்டணும், அப்படி பேசு.
எதனால நீங்க இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு இருக்கிற டிப்ரெஷனுக்கு நாளை இது குடிச்சாதான் நான் சர்வே பண்ண முடியும்.
சார், இப்ப உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
எனக்கு கடன் பிரச்சனை, ரொம்ப கடன் பிரச்சனையா இருக்கு.
மாசம் எவ்வளவு கட்டுற மாதிரியான கடன்?
ஆறு ரூபாய் கிட்ட கட்டுறேன் சார்.
டெய்லி மது அருந்துறது உண்டா?
குறைஞ்சது ஆஃப் சாப்பிடுறேன் சார்.
அப்போ ஒரு குவார்டரோட ரேட் வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளும் தண்ணி பாட்டில் சைடிஸ் எல்லாம் சேர்த்து வந்து நீங்க ஒரு முந்நூறு ரூபா செலவு பண்றீங்க இந்த குடிக்கு மட்டும்.
ஆஹ் முந்நூறு ரூபா.
நீங்க முப்பது நாள் கணக்கு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாயிரம் ரூபா வருது. நீங்க மாசம் ஆறாயிரம் ரூபாய் கடனை அடைச்சு நிம்மதியா இருக்கலாம். மீதி மூவாயிரம் ரூபாய் சேவிங்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம்.
ரொம்ப என் அறிவு கண்ணை துறந்துட்டீங்க நீங்க. என்னையோட குடிய விடுறேன். இனிமே அந்த கடன் அடைச்சு நான் வாழ்க்கையில அடுத்து நல்ல இதை பார்த்துட்டு நான் போறேன் சார்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்க கடலோசை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்குல.
ஏய் கைய குடியா, கலக்கிட்டையா, நீ தான் அடுத்த ப்ரோக்ராம் கேட்டு இப்பயே எம்டிட்ட போய் சொல்றேன்.
எப்படி மிரட்டி விட்டோம்ல?
இந்தா இந்தா நூறு ரூபா அப்படி
கூட ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து குடியா, அப்பதான் ஒரு கோட்டராவி போயிரும்.
அடே, அவன் போஸ்டிங் தான் எனக்கு டார்கெட்டு. எப்படியாவது அவனை காலி பண்ணி விட்டுறேன். அப்போ உனக்கு ஒரு ஆப்பா வாங்கி தரேன், ஒரு புல்லு கூட வாங்கி தர்றேன். இப்ப இதை வையி.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
இன்னைக்கு மட்டும் அந்த ஆள் குடிச்சிட்டு வரட்டும், இருக்கு கச்சேரி. எதுக்கு இவ்வளவு லேட்டு?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.